துடிக்குதே கண்கள், எதையோ சொல்ல வருது போல. என்ன நடக்குமோ, நல்லதா கெட்டதா? நம்ம உடம்பு பேசாம சைகையா எச்சரிக்குது. ஆனால் நாம் அதை கவனிக்கிறோமா? நீங்க இப்ப கேட்க போற இந்த கதை உங்களோட கண்கள், உதடுகள், முகம், உடல் உறுப்புகள் துடிப்பது எதற்காக, அது எதிர்காலத்தை எப்படி சுட்டி காட்டுது? முதல் முறையை கேட்கிற மாதிரி புதுசா சொல்றேன். கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. ஸ்கிப் பண்ணினா வாழ்க்கை சம்பந்தமான ரகசியம் உங்க காதுக்கு வராம போயிடும். சினிமாவில ஹீரோயின் KannuThudikkuthu, உடனே நானும் எனக்கு தேவையானவரை சந்திக்க போறேன் என்று வசனம். ஆனா உண்மையிலேயே கண் துடிப்புக்கு அர்த்தம் இருக்கு. பழைய துடிசாஸ்திரம் என்னும் நூலில் கண்கள் மட்டுமல்ல, கன்னம், உதடு, புருவம், நெற்றி, மூக்கு, கழுத்து எல்லா உறுப்புகளும் துடிப்பதற்கான காரணமும் பலனும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே விதி கிடையாது. பெண்களுக்கு இடக்கண் துடித்தால் நல்லது, ஆனால் ஆண்களுக்கு அதே இடக்கண் துடித்தால் தீமை. அதுவே ஆண்களுக்கு வலக்கண் துடித்தால் நல்லது, பெண்களுக்கு வலக்கண் துடித்தால் கெட்டது. ஏன் தெரியுமா? பழந்தமிழ் இலக்கியங்களே சொல்றது, இடப்பாகம் பெண்டிற்கு நன்மை, ஆடவர்க்கு வலப்பாகம் நன்மைன்னு. இதை கேட்டு உங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்திருக்கும், ஏன் இப்படின்னு. அதுக்குத்தான் அடுத்த சீன். தமிழ் சங்க இலக்கியம், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், கலித்தொகை எல்லாத்திலும் கண் துடிப்பு குறித்த சுட்டுக்கள் இருக்கு. கம்பராமாயணத்தில இடம் துடிக்குமால் அஞ்சல்னு வருது. அதாவது இடப்புற துடிப்பு நல்ல அறிகுறி. கலித்தொகையில தலைவி வருந்தி கிடக்கிறப்போ தோழி சொல்றாள், இடக்கண் துடிக்குது, உங்க காதலன் வரப்போகிறாருன்னு. சிலப்பதிகாரத்துல மாதவிக்கு பிரிவும் கண்ணகிக்கு கூட்டமும் கண் துடிப்பின் மூலமா சொல்லப்படுது. அப்போ இந்த நம்பிக்கை ஆயிரம் ஆண்டுகளாகவே நம்ம கலாச்சாரத்துல இடம் பெற்றதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா சாஸ்திரமம் மட்டுமல்ல, மருத்துவ ரீதியிலும் கூட ஒரு விளக்கம் இருக்கு. சாமுத்திரிகா லட்சண சாஸ்திரப்படி மூளையிலிருந்து வரும் சிக்னல் தான் உடல் உறுப்புகளை துடிக்க வைக்குது. மருத்துவ ரீதியில் நரம்புகள் ஓய்வில்லாமல் வேலை செய்யறப்போ கண் அல்லது உதடு துடிக்கலாம். ஆனா அப்படின்னு சொன்னாலும் மக்கள் மனதில் இருக்கும் நம்பிக்கையை மாற்ற முடியல. ஏனெனில் அந்த துடிப்பு நடந்த பிறகு நிகழும் சம்பவங்கள் பல முறை அப்படியே நடந்திருக்கிறது. தலையின் உச்சி பகுதி துடித்தால் என்ன ஆகும் தெரியுமா? நமக்கு வந்த துன்பங்கள் நீங்க போகுது. இடது பக்கம் உச்சி துடித்தால் பெருமை கிடைக்கும், வலப்பக்கம் துடித்தால் ஏதோ பயம் வரும், பின்னந்தலை துடித்தால் எதிரிகள் தொல்லை தரப்புகிறாங்க. ஆனா தலை முழுக்க துடிச்சா மிகப்பெரிய பண வருமானம் வரப்போறதுக்கான அறிகுறிதான். நெற்றி துடித்தா என்ன? விரைவில் பண வரவும் அதிக இன்பங்களும் வரப்போகுது. புருவங்கள் துடித்தா பெருமை, புகழ். ஆண்களுக்கான விதி, வலது கண் புருவம் துடித்தா புகழ், வலது கண் இமை துடித்தா பிரச்சனைகள் சீக்கிரம் தீரும். வலது கண்ணின் கீழ் சதை துடித்தா செல்வமும் புகழும். ஆனா இடது புருவம் துடித்தால் வழக்குகள், வம்புகள் ஏற்படும்.
பெண்களுக்கான ரகசியம் இன்னும் வித்தியாசமா இருக்கு. பெண்களுக்கு இடது கண் துடித்தால் செல்வம், புகழ் கிடைக்கும். இடது மேல் இமை துடித்தால் பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் தீரும். ஆனா வலது கீழ் இமை துடிச்சா கணவருக்கு உடல் பாதிப்பு வரப்போறதுக்கான எச்சரிக்கை. அதுவே பெண்கள் இரண்டு கண்களின் புருவமும் ஒரே நேரத்துல துடிச்சா அது மிகப்பெரிய நல்ல செய்திக்கு சிக்னல். நீங்க பேசுறப்போ உதடு துடிச்சா விரைவில் உங்க வாழ்க்கையில புதுசா ஒரு நண்பர் வரும். அல்லது நீங்க விரும்புற நபரை சந்திக்க வாய்ப்பு. பிரிந்தவர்கள் கூட இணைஞ்சிக்கலாம். வலது மூக்கு துடிச்சா செல்வம், இடது மூக்கு துடிச்சா உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். ஆனா எல்லா துடிப்புகளும் நல்லது இல்லை. கழுத்து முழுவதும் துடிச்சா அது மரண எச்சரிக்கைன்னு கருதப்படுகிறது. இது போல ஒவ்வொரு உறுப்பின் துடிப்பும் வெவ்வேறு செய்திகளை எடுத்துரைக்கிறது. இங்க ஒரு முக்கிய குறிப்பு, சிலருக்கு கண் துடிப்பு நாள் முழுக்க, வாரம் முழுக்க, மாதம் முழுக்க கூட நீடிக்கலாம். அது ஒருவித நரம்பு பிரச்சனைக்கான அறிகுறி. அப்படி இருந்தால் சாஸ்திரம் நம்பிக்கை விட நல்ல கண் மருத்துவரை சந்திப்பதுதான் நல்லது. ஏனெனில் வாழ்க்கை சமநிலையோட தான் போகணும். சாஸ்திரத்தையும் நம்பிக்கையையும் புரிஞ்சுக்கோங்க, மருத்துவத்தையும் தவற விடாதீங்க. அப்படின்னா இனிமேல் உங்க கண் துடிச்சா பயமா இருக்காதீங்க. எது நடந்தாலும் அது உங்க வாழ்க்கை பாதையை சுட்டி காட்டுற சின்னம் தான். உடல் நம்மோட ரகசிய நண்பன் போல எப்பயும் எச்சரிக்குது. நம்மோட கடமை அதை புரிஞ்சுக்கிறது தான். அடுத்த முறை உங்க உத துடிச்சா அது புதிய நட்பு வரப்போறதா, அல்லது உங்க நெற்றி துடிச்சா அது செல்வம் சேர போறதா? நீங்க தான் கண்டுபிடிக்கணும். வாழ்க்கையே ஒரு புதிர். உடம்பு தான் அந்த புதிருக்கு பதில் சொல்ற முன்கூட்டியே எச்சரிக்கும் புத்தகம். ஓம் நம சிவாய்.